வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீதா அருண் கிட்ட போன்ல ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வேற பணம் கொடுத்தீங்க, அது மிஸ் ஆயிடுச்சுன்னு, நான் அதை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துடுறேன்னு சீதா சொல்ல, ஏய் நான் அதை உங்ககிட்ட கேட்டேனா, என்னை நீ வேற ஆளா தான் நினைக்கிற இல்லைன்னு அருண் கேட்க, இல்ல இல்லைங்க நான் கேட்காமலே நீங்க கொடுத்தீங்க, ஆனா இப்படி ஆயிடுச்சுன்னு சீதா வருத்தமா சொல்ல, ஏய் அதுக்கு என்ன பண்றது, இதுல உன் மேலையும் தப்பு இல்ல, உங்க அக்கா மேலையும் தப்பு இல்ல, சில திருட்டு பசங்க இப்படிதான் அப்பப்ப பண்ணிட்டு இருக்காங்க, உங்க அக்காவுக்கு பெருசா எதுவும் ஆகலன்னு அருண் கேக்குறாரு. இல்ல இல்லங்க, கையில மட்டும்தான் அடி, சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணீங்க, ஆனா அது இப்படி ஆயிடுச்சுன்னு சீதா சொல்ல, பரவாயில்ல விடு, அத பத்தி யோசிக்காத, பணம் தானே பாத்துக்கலான்னு சொல்ற அருண். ஆமா எந்த இடத்துல நடந்துச்சு அதுன்னு கேக்குறாரு. போரூர் பக்கத்துல ஏதோ ஒரு மண்டபத்துக்கிட்ட நடந்துச்சு அப்படின்னு சீதா சொல்ல, சரி நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்றேன் அப்படின்னு அருண் சொல்ல, இல்லங்க வேண்டாம், ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, என் மாமாவும் தேடிக்கிட்டு தான் இருக்காரு, நீங்க எதுவும் சிரமப்பட வேணாம், ட்ரைனிங்காக போயிருக்கீங்க, அதை நல்லபடியா முடிச்சுட்டு வாங்கன்னு சீதா சொல்ல, நீ எதையும் போட்டு நினைச்சு மனசை குழப்பிட்டு இருக்காத, எல்லாம் சரியாயிடும், அந்த திருடங்களை புடிச்சிடலாம் சரியா, நீ பணத்தை நினைச்சு எதுவும் ஒரி பண்ணிக்காத அப்படின்னு அருண் சொல்ல, சரிங்க அம்மாவுக்கு நாளைக்கு செக்கப் இருக்குல்ல சீதா சொல்ல, நான் இருந்தாலும் நீ கரெக்டா ஞாபகம் வச்சிருக்க, அம்மா நாளைக்கு வரேன்னு சொன்னாங்க அப்படின்னு அருண் சொல்ல, சரிங்க நான் பாத்துக்கிறேன்னு சீதா சொல்றாங்க. ஏதாவதுன்னா எனக்கு உடனே கால் பண்ணணும் சரியா அப்படின்னு அருண் சொல்ல, சரிங்கங்கிறாங்க சீதா. நீ ரொம்ப டல்லா இருக்க, இந்நேரத்துல நான் உன் கூட இருந்திருக்கணும், முடியாம போச்சு சாரிங்கிறாரு அருண். பரவாயில்லங்க, நீங்க வேலையா தானே போயிருக்கீங்க, என்னை பத்தி எதையும் யோசிக்காதீங்க, ட்ரைனிங்கை நல்லபடியா பண்ணுங்க அப்படின்னு சீதா சொல்ல, ட்ரைனிங் எல்லாம் நல்லபடியா பண்ணிடுவேன், அதுக்காகலாம் உன்னை பத்தி யோசிக்காம எல்லாம் இருக்காம இருக்க முடியாது, யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணாதானே, சரி சீக்கிரம் வந்துடுறேன்னு அருண் சொல்ல, சீதாவுக்கு கொஞ்சம் வெக்கமும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்கன்னு சீதா சொல்ல, பாத்துக்க பையன்னு அருண் போனை வைக்கிறாரு. முத்துவும் செல்வமும் கார்ல வந்து பார்வதி வீட்டு காலிங் பெல்ல அழுத்த பார்வதி வந்து கதவை திறக்கிறாங்க. வா முத்து வாப்பா, என்ன Meena வரலையா அப்படின்னு பார்வதி கேட்க, வர்ற நிலைமையில அவ இல்ல அத்த, அவளை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு முத்து கிட்டத்தட்ட அழற மாதிரி சொல்றாரு. பதறி போறாங்க பார்வதி. ஏன் என்னாச்சு, உன் முகமே சரியில்லைன்னு பார்வதி கேட்க, பொண்டாட்டிக்கு இப்படி ஆச்சுன்னா யார் தாங்க சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு செல்வம் சொல்ல, என்னப்பா சொல்றீங்க முத்து, Meena வுக்கு என்ன ஆச்சு, சரி வா வந்து உட்காரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு முத்துவோட கைய புடிச்சு கூட்டிட்டு வந்து உட்கார வைக்க போறாங்க பார்வதி. இல்லத்த வேண்டாம் தன்னு முத்து சொல்ல, முதல்ல உட்காருப்பா அப்படின்னு முத்துவையும் செல்வத்தையும் உட்கார சொல்லிட்டு தானும் பக்கத்துல உட்கார்ந்து, ஆமா Meena வுக்கு என்னாச்சுப்பான்னு பார்வதி கேக்குறாங்க. எப்படி சொல்றதுன்னே தெரியல தன்னை தேம்பி தேம்பி அழறாரு முத்து. என்னப்பா முத்து ஏன் அழற, நான் உன்னை அழுது இப்படி பார்த்ததே இல்லையேன்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க, அதான் இப்ப அழறான்ல கண் குளிர பாருங்கிறாரு செல்வம். உடனே முத்து அங்கிருந்து மிரட்டலா கைய காமிக்க உடனே சமாளிச்சுக்கிற செல்வம், இல்ல நானே இப்பதான் பாக்குறேன், எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குன்னு ரொம்பவே முகத்தை வருத்தமா வச்சுட்டு சொல்றாரு. நான் எப்பவுமே நல்லா தான் இருப்பேன், ஆனா இப்ப என்னால முடியல அத்தை அப்படின்னு முத்து தேம்பி தேம்பி அழ புரியாத பார்வதி என்னப்பா என்ன ஆச்சுங்கிறாங்க. அத்தை மீனாவுக்கு கையில அடிபட்டுருச்சு அத்தை அப்படின்னு முத்து அழுதுகிட்டே சொல்ல, ஆமாப்பா நானும் அதை கேள்விப்பட்டு வீட்டுல வந்து பார்த்தேன், எனக்கே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு, இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சேங்கிறாங்க பார்வதி. ஆக்சிடென்ட் எல்லாம் இல்ல அத்தை, யாரோ திட்டம் போட்டு அவ கையில இருந்து பணத்தை புடுங்கி அவளை கீழே தள்ளி அடிபட வச்சிருக்காங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ற முத்து பார்வதியோட என்ன ரியாக்ஷன் பாக்குறாரு. எங்க பணம் தொலைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா சீதா கல்யாணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம் அந்த பணம் அப்படின்னு முத்து சொல்லி முடிக்காம இருக்க, பரவாயில்லையே இந்த சின்ன வயசுலயே பணமெல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு பார்வதி சொல்ல, வீட்டுல யாருக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்திருக்கு, அந்த பணத்தை தான் Meena சிஸ்டருக்கு கொடுத்துருக்கு, அந்த பொண்ணு பாவம்னு தாம் பங்குக்கு செல்வமும் சொல்றாரு. அதுவும் சீதா அவ ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கி கொடுத்த பணமா அத்த, அந்த பொண்ணு எப்படியும் சாதாரண வீட்டு பொண்ணாதானே இருக்கும், இப்ப சீதா அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவா அப்படின்னு முத்து அடுத்த ரவுண்ட் அழுகைய ஆரம்பிக்க பார்வதி பாவமா பாத்துக்கிட்டே யோசிக்கிறாங்க. சீதாவுக்கு இப்ப நாங்க என்ன பதில் சொல்ல போறோம்னே தெரியல. மீனாவோட அம்மா தினமும் நின்னு கால் கடுக்க பூ கட்டி சீதாவை படிக்க வச்சு ஆளாக்குனாங்க, அவங்களுக்கு நின்னு நின்னு கால்ல வெறிக்கோசே வந்துருச்சு அப்படின்னு முத்து அழ உடனே முத்துவோட காலை பாக்குறாங்க பார்வதி. மீனாவோட அம்மாவுக்குன்னு விளக்கம் கொடுக்கறாரு. இப்ப அவங்களும் என்னத்த பண்ணுவாங்க, சீதாவுக்கு கல்யாணம்னு வரும்போது அதெல்லாம் நினைக்கும் போதுதான் அத்தை ரொம்பவும் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற முத்து அழுதுகிட்டே மூக்கு கண்ணெல்லாம் தொடச்சு தேய்ச்சிட்டு இருக்காரு. சீதா படிக்கும் போதே வேலைக்கு போய் கஷ்டப்பட்டா, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் வேலைக்கு போறா, வேலைக்கு போயிட்டு வந்து திரும்ப அத்தை கூட கடைக்கும் போறா, இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அத்தை அது, அதை தொலைச்சிட்டுமேனு உட்கார்ந்து Meena அழுதுகிட்டு இருக்கா அத்தை, அவளை எப்படி சமாதானம் பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு முத்து தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்க, எதுவும் தானே நடக்கலையே முத்து, பிளான் பண்ணில அடிச்சுட்டாங்கிறாரு செல்வம். ஆமா அந்த சிந்தாமணி அம்மா தான் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு முத்து சொல்ல, அது வரையில அடக்கி வச்சிருந்த பார்வதி, ஆமாப்பா ஏன் தான் அந்த பொம்பளை இப்படி இருக்குன்னே தெரியல, அவ இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு வாய விட்டுட்டு இருக்க செல்வத்துக்கு ஜாட காட்டுற முத்து ரொம்பவே பரிதாபமா முகத்தை வச்சுக்கிட்டு பார்வதிய பாக்குறாங்க. நான் விஜயா கிட்ட பல தடவை சொல்லிட்டேன்ப்பா, அந்த சிந்தாமணி கூட பழக்கம் வச்சுக்காதன்னு. பார்வதி சொல்ல, என் அப்பா கூட அம்மா கிட்ட இத சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, ஆனா எங்க அம்மா தான் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் கூட போய் பழக்கம் வச்சுக்கலாமா அத்த, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அத்த இப்படி ஆளை வச்சு அடிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்களே அத்த அப்படின்னு முத்து அழுதுகிட்டே சொல்ல, எல்லாம் தொழில் போட்டி தாங்கிறாங்க பார்வதி. அதுக்கு Meena வுக்கு இப்படி அடிபடுற அளவுக்கு அத்தை பண்ணுவாங்க? பாவம் அவ சரியா சாப்பிடுறது கூட இல்ல, எப்பவுமே அழுதுகிட்டே தான் இருக்கிறா அப்படின்னு முத்து சொல்ல, முத்து நீ ஏன் காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்கிற, அழாதுடான்னு செல்வம் சொல்ல இன்னும் கொஞ்சம் வேகமா அழற முத்து, இல்லடா என்னால முடியலடான்னு குலுங்கி குலுங்கி அழறாரு. பார்வதிக்கு ரொம்பவே பாவமா போயிடுது. ஐயையோ முத்து அழாதப்பா, எனக்கே கஷ்டமா இருக்கு. அந்த சிந்தாமணி சரியே கிடையாது, Meena வுக்கு தொல்லை கொடுக்கதான் விஜயாவுக்கிட்ட டான்ஸ் கத்துக்கவே வந்திருக்கா அப்படின்னு பார்வதி சொல்ல பாயிண்ட் நம்பர் 1 அப்படிங்கிற மாதிரி மனசுல குறிச்சுக்கிறாரு முத்து. அந்த பணத்தை எப்படியாவது திரும்ப எடுக்கணும் அத்தை, அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு, ஆனா நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுனீங்கன்னா அப்படின்னு முத்து மெதுவா சொல்ல, என்னப்பா முத்து என்கிட்ட போய் உதவி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யணும்னு சொல்லு, நான் என்ன வேணும்னாலும் பண்றேன்னு வாக்கு கொடுத்துடுறாங்க பார்வதி. உடனே முத்து சைகையாலேயே ஏதோ சொல்றாரு. செல்வத்தோட பார்வையும் முத்துவோட பார்வையும் மீட் பண்ணிக்குது. பக்கி பரதேசி விஜயாவுக்கு இப்படி ஒரு நல்ல ஃப்ரெண்டு பாருங்க. ஒண்ணும் இல்ல அத்த, அந்த பணம் எப்படியும் சிந்தாமணி அம்மா வீட்டுலதான் இருக்கும். அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ற அளவுக்கு அவங்க ஒண்ணும் வசதி இல்லாதவங்க இல்ல, கண்டிப்பா அது அவங்க வீட்டுலதான் இருக்கும். அத எப்படியாவது எடுக்கணும் அத்த அப்படின்னு முத்து சொல்ல, அதை எப்படிப்பா அவ வீட்டுல போய் நாம எடுக்க முடியும் அப்படின்னு பார்வதி சொல்ல, அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கத்த, ஆனா அது நீங்க நினைச்சா மட்டும்தான் அத்தை நடக்கும் அப்படின்னு முத்து மறுபடியும் அழ ஆரம்பிக்க, என்ன செய்யணும் சொல்லுங்கிறாங்க பார்வதி. நாங்க அங்க போகும்போது சிந்தாமணி அம்மா அவங்க வீட்டுல இருக்க கூடாது, நாளைக்கு அவங்கள நீங்க வீட்டை விட்டு வர வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் அவங்கள உங்க வீட்டுல இருக்க வச்சுட்டீங்கன்னா போதும், மீதிய நான் பாத்துக்கிறேன்னு முத்து சொல்ல, அது சரிப்பா, நான் எப்படி அவளை இங்க வர வைக்கிறது? நாளைக்கு டான்ஸ் கிளாஸும் இல்ல, அவ வரவும் மாட்டா, அப்புறம் எப்படி அவளை இங்க வர வைக்கிறதுன்னு பார்வதி கேக்குறாங்க. அத்தை அது ஒண்ணும் இல்லத்த, நாளைக்கு வீட்டுல ஒரு விசேஷ பூஜை வச்சிருக்கேன், அதுல கலந்துகிட்டீங்கன்னா நல்லது நடக்கும். பணம் வந்து நிறைய கொட்டும்னு மட்டும் சொல்லுங்க. பணம் கொட்டும்னு சொன்னீங்கன்னாவே அந்த அம்மா தானா கிளம்பி வந்துடுவாங்க. அவங்கள இங்க 3 மணி நேரம் மட்டும் இருக்க வைங்க, அதுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள போய் எப்படியாவது அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு முத்து சொல்ல பார்வதி யோசிக்கிறாங்க. செல்வத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு, என்னத்த யோசிக்கிறீங்க? சீதா கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணம் அத்தை அது. ஏழைப்பட்ட வீட்டுல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சிறுக சிறுக சேர்க்கிற பணம் தான் வாழ்க்கைக்கு உதவும் அத்தை. நீங்க உதவி பண்ண முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அத்தை அப்படின்னு முத்து சொல்ல, சேச்சே நான் ஏன் முடியாதுன்னு சொல்ல போறேன், ஆனா அதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்குப்பா, அவ கண்டுபிடிச்சிட்டான்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், அத நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்குங்கிறாங்க பார்வதி. அத்தை பயப்படாதீங்க அத்தை, நீங்க பூஜைன்னு தானே கூப்பிட போறீங்க அப்படின்னு முத்து சொல்ல, முத்து நான் எனக்கு சொல்லல, உனக்கு பிரச்சனை ஆயிடாதான்னு கேக்குறாங்க. செல்வத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு, அதை நான் பாத்துக்கிறேன் அத்தை, வேற வழி இல்ல, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த அம்மா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, இதுல நானே நேரடியா இறங்கினா மட்டும்தான் அந்த பணம் கைக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு முத்து சொல்ல பார்வதி மறுபடியும் யோசிக்கிறாங்க. பார்வதியோட கைய புடிச்சிட்டு, அத்தை எனக்காக அத்தை பிளீஸ் அத்தைன்னு முத்து மறுபடியும் அழ ஆரம்பிக்க, ஐயோ மறுபடியும் நீ அழ ஆரம்பிக்காதப்பா, கண்டிப்பா நான் செய்யறேன்னு ஒத்துக்கிறாங்க பார்வதி.
அழுது அழுது காரியத்தை சாதிக்க வேண்டியதா இருக்குன்னு மைண்ட் வாய்ஸ் நினைச்ச கொஞ்சம் சத்தமாவே செல்வம் சொல்லிட செல்வத்தை முறைக்கிறாரு முத்து. அப்புறம் இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரியாம பாத்துக்க அப்படின்னு பார்வதி சொல்ல, அத்தை நானும் இதத்தான் முன்னாடியே சொல்லலாம்னு நினைச்சேன், அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சா சிந்தாமணி கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு முத்து சொல்ல, நான் சொல்ல மாட்டேன்ப்பா. சரி சரி நான் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிக்கிறேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, சரிங்க அத்தை, thanks அத்தை, அப்ப நாங்க வர்றோம் அப்படின்னு முத்து கிளம்ப வர்றவங்கமான செல்வமும் ஒரு கும்பிடு போட்டுட்டு கிளம்புறாரு. வெளியே வர்ற முத்து முகத்தை ஒரு தடவை அழுத்தமா தொடச்சிட்டு கார் சாவி எடுக்க, டேய் முத்து நீ பேசாம சினிமாவுல நடிக்க போயிடுடா அப்படின்னு சொல்ல திகைச்சு போற முத்து ஏண்டான்னு கேக்குறாரு. இப்படி ஆக்ட் குடுக்கற நானே நம்பிட்டேன்டா, உன் நடிப்பை பார்த்து எல்லாத்துக்கும் அவங்களே ஒத்துக்கிட்டாங்கடா அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் பார்வதி அத்தை ரொம்ப நல்லவங்கடா, நான் கஷ்டப்பட்டு அவங்களால தாங்கிக்க முடியாது, அதான் சும்மா அப்படியே ஒரு ஆக்ட். ஆனா அவங்க பேசுனதுல இருந்து ஒரு விஷயம் எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுடா, இந்த வேலையை பார்த்தது அந்த சிந்தாமணி தான் முத்து உறுதியா சொல்றாரு. சரிடா இப்ப அந்த அம்மா வீட்டுல போய் எப்படி பணத்தை எடுக்கிறது அப்படின்னு செல்வம் கேட்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, பக்காவா பிளான் பண்ணிட்டு சொல்றேன், நீ சாயந்தரமா வீட்டுக்கு வந்துரு, நான் இப்ப உன்னை செட்ல இறக்கி விட்டுட்டு போறேன் அப்படிங்கிற முத்து கார் எடுக்க செல்வம் ஆப்போசிட்ல போய் உட்கார்றாரு. Meena வண்டியில வந்துகிட்டு இருக்க, மேடம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம்னு ஒரு ஆட்டோக்காரர் கையை நீட்டி நிறுத்துறாரு. என்னங்க நாங்க தான் ஆட்டோ வேணும்னா கையை காட்டி நிறுத்துவோம், இப்ப ஆட்டோ டிரைவர் நீங்க கையை காட்டி நிறுத்துறீங்க அப்படின்னு Meena இல்லைங்க மேடம் சவாரி ஏத்திக்கிட்டு வந்தேன், திடீர்னு ஆட்டோ ஸ்டாப் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆகல, ஒரு அம்மா ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு உள்ளார உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு ஆட்டோக்காரர் சொல்ல, வேற ஆட்டோ எதுவும் வரலையான்னு Meena கேக்குறாங்க. ரொம்ப நேரமா நானும் பாக்குறேங்க மேடம், எந்த ஆட்டோவும் வரலங்க மேடம், கை காட்டினா யாரும் நிறுத்த மாட்டேங்கிறாங்க, ஆஸ்பத்திரி இந்த வழியில தான் இருக்குங்க மேடம், போற வழியில விட்டுட்டு போயிடுறீங்களா அப்படின்னு ஆட்டோக்காரர் கேட்க, சரிங்கண்ணே வர சொல்லுங்கிறாங்க Meena. ரொம்ப தேங்க்ஸ்மாங்கிற ஆட்டோக்காரர் பக்கத்துல போய், அம்மா ஒரு வண்டியை நிறுத்திருக்கேன் வாங்கம்மான்னு கூப்பிட, அருணோட அம்மா ஆட்டோல இருந்து இறங்கி Meena வை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்றாங்க. எதுவும் நினைச்சுக்காதம்மா, நானும் ரொம்ப நேரமா உட்கார்ந்துருக்கேன், ஆட்டோ எதுவும் வரல, ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணுங்கிறாங்க அருணோட அம்மா. அதனால என்னங்கம்மா பரவாயில்ல அப்படின்னு Meena சொல்ல, உனக்கு எதுவும் சிரமம் இல்லையே, முக்கியமான வேலை எதுவும் இருந்தா அப்படின்னு அவங்க சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்ல, இங்க 2 தெரு தள்ளி இருக்க ஹாஸ்பிட்டல் தானே போறீங்கன்னு Meena கேட்க, ஆமாமாங்கிறாங்க அருண் அம்மா. எனக்கும் அங்க ஒரு வேலை இருக்கு, நான் உங்களை விட்டுட்டு போறேன், பிரச்சனை ஒண்ணும் இல்ல, வாங்க உட்காருங்க அப்படின்னு Meena சொல்ல, ரொம்ப நன்றிம்மா, ஒரு நிமிஷம் அப்படிங்கிற அருண் அம்மா ஆட்டோக்காரருக்கு பணம் கொடுக்க, பரவாயில்லங்கம்மா 100 ரூபாய் கொடுங்க போதுங்கிறாரு ஆட்டோக்காரர். அதான் ஆட்டோ பாதியிலேயே நின்னுடுச்சேன்னு அவர் சொல்ல, பரவாயில்லப்பா 150 தானே பேசணும், ஆட்டோ நின்னதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, பரவாயில்ல வாங்கிக்கோங்கன்னு நீட்ட, சரிங்கம்மான்னு அவரு வாங்கிக்கிறாரு. உட்காருங்க பார்த்து மெதுவா ஏறுங்க அப்படின்னு Meena சொல்ல ஃபுட்ரெஸ்ட் எடுத்து விட்டுட்டு உட்கார்றாங்க. Meena போலாமான்னு கேட்க, ஆ போலாங்கிறாங்க அருண் அம்மா. Meena ஹாஸ்பிட்டலுக்கு வர சீதா அங்க நிக்கிறாங்க.
பார்த்துட்டு என்ன இவங்க அக்கா கூட வர்றாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வர, சீதா இங்கதான் இருக்கியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அருணம்மா சீதா பக்கத்துல போக, ஆமாங்கம்மா அப்படின்னு சீதா சொல்ல அதுக்குள்ள ஹெல்மெட்டை கழட்டிட்டே Meena வர்றாங்க அங்க. ரொம்ப நன்றிம்மா, நீ ஏதாவது வேலையா போயிட்டு இருந்திருப்ப, எனக்காக கொண்டு வந்து விட்டுருக்கன்னு அருண் அம்மா சொல்ல, பரவாயில்லங்கம்மா, இதுல என்ன இருக்குங்கிற Meena சீதாவை பார்க்க, இந்த பொண்ணு இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பாக்குறா, நான் இங்க வரும்போதெல்லாம் ரொம்ப உதவியா இருப்பா, என்ன ரொம்ப நல்லா பாத்துப்பா, இவ பேரு சீதா அப்படின்னு சொல்ற அருண் அம்மா, நான் வர்ற வழியில ஆட்டோ நின்றுச்சு, இவங்க கிட்ட உதவி கேட்டேன், கொண்டு வந்து விட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அருண் அம்மா. அம்மா நான் சொல்லியிருக்கேன்ல என் அக்கா மண்டப டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுவான்னு, இவங்க தான் என் அக்கா, பேரு Meena அப்படின்னு சீதா சொல்ல அவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுது. ஓ அப்படியா அப்படின்னு கேட்க Meena ஆமான்னு தலையாட்ட, பாரேன் கடவுள் எப்படி என்னைய உன் அக்கா வண்டியில அனுப்பி வச்சிருக்காரு, இதுக்கு பேர் தான் விதின்னு சொல்லுவாங்க போல, அன்னைக்கு கூட நீ போன்ல பேசுன இல்லம்மா அப்படின்னு கேட்க ஆமாமாங்கிறாங்க Meena. குடும்பத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, எல்லாருக்குமே அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற மனப்பான்மை நிறையவே இருக்கு, உங்க அப்பா அம்மா உங்களை ரொம்பவே நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு அருண் அம்மா சொல்ல, இப்போ உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையாமா அப்படின்னு Meena கேட்க, இப்ப பரவாயில்லம்மா, செக்கப் இருந்துச்சு அதுதான் வந்தேன், என் பையன் வெளியூர் போயிருக்கான், இங்க சீதா இருக்க தைரியத்துலதான் என்னை விட்டுட்டு போயிருக்கான் அப்படின்னு அருண் அம்மா சொல்ல சீதாவுக்குள்ள உள்ளுக்குள்ள கலவரமும் பயமுமா இருக்கு. நான் இங்க இருந்தப்ப என் கூடவே இருந்து பாத்துக்கிட்டா, இப்ப கூட பாரு நான் வர்றேன்னு ஒரு போன் தான் பண்ணினேன், எனக்காக வெளியவே காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல சீதா வித்தியாசமா நிக்கிறத Meena வும் யோசனையா பாக்குறாங்க. அப்போ அந்த நர்ஸ் ஒருத்தங்க கிராஸ் பண்ண, அக்கா ராணிகா டாக்டர் வந்துட்டாங்கல்ல, இவங்கள கூட்டிட்டு போங்க, வெயிட் பண்ண வைக்க வேண்டாங்கிறாங்க சீதா. சரிங்கன்னு சொல்றாங்க அந்த பொண்ணு. நீங்க உள்ளர போங்கம்மா நான் வந்துடுறேன்ற சீதா தவிப்பா நிக்க, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு அருண் அம்மா சொல்றாங்க. எனக்கும் தாமாங்கிறாங்க Meena. இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்னு தான் தோணுது ஆனா அப்படின்னு அவங்க சொல்ல, பரவாயில்லங்கம்மா இன்னொரு நாள் பாக்கலாம், நீங்க போய் டாக்டரை பாருங்கங்கிறாங்க Meena. சரிம்மா போயிட்டு வரேன்னு சீதா கிட்ட தலையாட்டிட்டு உள்ளர போறாங்க. சீதா தவிப்பா நிக்க அவங்கள முறப்பா பாக்குற Meena, ஏண்டி நீங்க அக்கவுண்ட்ஸ் வேலை தானே பாக்குற அப்படின்னு கேட்க ஆமாங்கிறாங்க சீதா. அப்புறம் எதுக்கு வாசல் வரைக்கும் வந்து அவங்கள கூட்டிட்டு போற, உங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர எல்லாரையும் இப்படிதான் நின்னு கூட்டிட்டு போவியா அப்படின்னு Meena கேட்க, அப்படிலாம் இல்லக்கா ஒரு ஹெல்ப்புக்காக அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் கேடி இதுல ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, இதுக்கு மேல மறைக்க முடியாதுன்னு நினைக்கிற சீதா, நான் ஒருத்தரை அறிமுகப்படுத்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அவரோட அம்மா தான் இவங்க அப்படின்னு சீதா சொல்ல, ஓ அதுதான் கதையா, அப்ப அவங்க உன் மாமியார்னு சொல்லு அப்படின்னு Meena சொல்ல, அக்கா மெதுவாக்கா அவங்க கேட்டுற போறாங்க, அவங்களுக்கு இன்னும் எதுவும் தெரியாது அப்படின்னு சீதா சொல்ல, நீ பொதுவா எல்லாருக்கும் உதவி பண்ணுவ, இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவரா இருக்கேன்னு பார்த்தேன், முன்னாடியே மாமியார கைக்குள்ள போட்டு வச்சுக்கிற அப்படின்னு Meena சொல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா அப்படின்னு சீதா சொல்றாங்க. ஆனா அவங்களும் ரொம்ப நல்ல டைப்பா தான் இருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, ஆமாக்கா ரொம்ப நல்லவங்க, எப்பவுமே பாசமா பேசுவாங்க அப்படின்னு சீதா சொல்ல, பரவாயில்ல உனக்காவது பாசமா பேசுற மாமியார் கிடைச்சிருக்காங்களே, ஏன் அத்தை மாதிரி இல்ல, அவங்களுக்கு காலையில இருந்து நைட்டு வரையில யார் மேல கோவம் இருந்தாலும் என்கிட்ட தான் காட்டுவாங்க. அவங்கள மாதிரி இல்லாம உனக்காவது கொஞ்சம் பாசமான மாமியார் கிடைச்சிருக்காங்களே, அதுவே சந்தோஷம் தாங்கறாங்க Meena. என்னக்கா எனக்கு என்னமோ இப்பவே கல்யாணம் முடிஞ்ச மாதிரி பேசுற அப்படின்னு சீதா கேட்க, ஆமா அடுத்து அதானேங்கிறாங்க Meena. சரி மாமியார அறிமுகப்படுத்திட்ட, அவரை எப்ப அறிமுகப்படுத்த போறேன்னு Meena கேட்க, இப்ப அவர் ஒரு ட்ரைனிங்காக வெளியூர் போயிருக்காரு, வந்ததுக்கு அப்புறம் நானே உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன் அப்படின்னு சீதா சொல்ல, சரி சரி உனக்கு எப்ப தோணுதோ அப்ப சொல்லு அப்படின்னு Meena சொல்றாங்க. ஆமாக்கா என்ன கையில அடிபட்டுக்குன்னு சொல்லி நீ வண்டியெல்லாம் ஓட்டுறங்கிறாங்க சீதா. பெருசா எனக்கு வலி ஒண்ணும் இல்ல சீதா, வண்டியெல்லாம் ஓட்ட முடியுது. ஒரு 2 இடத்துக்கு அவசரமா பூ கொடுக்க போகணும், பூ கொடுத்துட்டு நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். சரி நான் கிளம்புறேன், நீ போய் உன் மாமியார பாரு சரியா அப்படின்னு Meena சொல்ல, அக்கா போக்கா சும்மா கிண்டல் பண்ணிட்டுன்னு சிரிக்கிறாங்க சீதா. மாடியில முத்துவும் மீனாவும் நின்னுட்டு இருக்க ரவியும் ஸ்ருதியும் வர்றாங்க. ஏண்டா என்ன முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன அப்படின்னு ரவி கேட்க, இருடா செல்வத்தையும் வர சொல்லிருக்கேன், அவன் மேல வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு முத்து சொல்ல, என்ன Meena என்ன விஷயம்னு ஸ்ருதி கேக்குறாங்க. தெரியலங்க, அவர் என்கிட்ட எதுவும் சொல்லல அப்படின்னு Meena சொல்ல, செல்வம் உள்ளர வர்றாரு. ஓ 2 ஜோடிங்களும் இங்கதான் இருக்கீங்களா அப்படின்னு செல்வம் கேட்டுக்கிட்டே வர, அண்ணன் வந்தாச்சுல இப்ப என்னன்னு சொல்லுடா அப்படின்னு ரவி கேட்க, டேய் நாளைக்கு நாம எல்லாரும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம் அப்படின்னு முத்து சொல்ல, என்ன Meena எங்க போறோம்னா அவசரமா கேக்குறாங்க ஸ்ருதி. எனக்கே எதுவும் தெரியல, ஏங்க எங்க போறோங்கிறாங்க Meena. நாளைக்கு நாம எல்லாரும் ஒருத்தங்க வீட்டுக்கு போறோம் அப்படின்னு முத்து சொல்ல, யார் வீட்டுக்குடா, ஏதாவது ஃபங்க்ஷனா, நம்மள இன்வைட் பண்ணிருக்காங்களான்னு ரவி கேக்குறாரு. ஃபங்க்ஷன்லாம் இல்லடா, ஒரு வீட்டுல போய் ஆராய்ச்சி பண்ண போறோம் அப்படின்னு முத்து சொல்ல, ஆராய்ச்சியா, ஆராய்ச்சி பண்ண நாம என்ன சயின்டிஸ்டா அப்படின்னு ரவி கேட்க, Meena என்னால சஸ்பென்ஸ தாங்க முடியல, தயவு செஞ்சு என்னன்னு போட்டு உடைக்க சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஐயோ பலகுரலு போட்டு உடைக்கிறதுக்கு இதை தவிர வேற எதுவும் இல்லையேன்னு மாடியில இருக்க செங்கலை காட்டுறாரு முத்து. ஏங்க விஷயத்துக்கு வாங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு Meena கேட்க, நாளைக்கு நாங்க நானு ரவி செல்வம் பலகுரலு எல்லாரும் ஒரு வீட்டுக்கு வருமான வரித்துறை அதிகாரிகளா போக போறோம் அப்படின்னு முத்து சொல்ல, ரவியும் ஸ்ருதியும் என்னடா இதுங்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. You mean income tax officers அப்படின்னு ஸ்ருதி கேட்க, எஸ் எஸ்ங்கிற முத்து, நாம 4 பேரும் போறோம் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றீங்க நீங்க, நம்ம என்ன இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸா, நாமே அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, என்னடா விளையாடுறியா, இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸ் மாதிரி நடிக்க சொல்ற, அதெல்லாம் கிரைம்டாங்கிறாரு ரவி. டேய் நம்ம ஒண்ணு எவன் வீட்டுக்கோ பணத்தை கொள்ளடிக்கெல்லாம் போகல, ஒரு தப்ப கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு முத்து சொல்ல, என்னடா டேய் ஒரு தப்ப கண்டுபிடிக்க போறோம்னு சொல்லி நாமளே தப்பு பண்ணலாமான்னு செல்வம் கேக்குறாரு. அதானே அப்படின்னு ரவியும் சொல்ல, யார் வீட்டுக்கு போகணுங்கிறாங்க Meena. அண்ணி இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸ் யார் வீட்டுக்கு ரைடு போறாங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க, சஸ்பென்ஸாவே வச்சிருப்பாங்க அப்படின்னு ரவி சொல்ல, அது ஒரிஜினல் ஆபீசர்ஸ், நாம என்ன அப்படியா, யாரு என்னன்னு சொன்னாதானே நாம அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க முடியுங்கிறாங்க ஸ்ருதி. கரெக்டான பாயிண்ட். Meena கிட்ட இருந்து பணத்தை திருடிக்கிட்டு போனாங்கல்ல, அது வேற யாரும் இல்ல சிந்தாமணி தான் முத்து சொல்ல, அதிர்ச்சி ஆகிற Meena அவங்களான்னு கேக்குறாங்க. ரவியும் ஸ்ருதியும் கூட அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஆமா, உங்கிட்ட இருந்து பணத்தை அடிச்சது சிந்தாமணியோட ஆளுங்க தான் அப்படின்னு முத்து சொல்ல, எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சுங்க அப்படின்னு Meena சொல்ல, அந்த அம்மாவுக்கு தான் அந்த ஆர்டர் போயிருக்கு. உனக்கு அடிபட்டுருச்சு, அதனால நீ வரமாட்டேன்னு அந்த மேனேஜர் கிட்ட அன்னைக்கே அந்த அம்மா தகவல் சொல்லிடுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, இப்பதான் கொஞ்சம் அதிர்ச்சியில இருந்து வெளியே வர்ற ரவி, டேய் அப்ப இதெல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்களான்னு கேக்குறாரு. ஆமான்னு முத்து சொல்ல, Meena பேசாம நாம அந்த லேடி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் கிட்ட ஆக்ஷன் எடுக்க சொல்லலாமான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. இல்ல, அந்த சிந்தாமணி தான் இத பண்ணிருக்காங்கிறதுக்கான ஆதாரம் எதுவும் நம்ம கிட்ட இல்ல. அதனால நாம போலீஸ் கிட்ட போனாலும் அந்த அம்மாவை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பணத்தை அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்னா நாம தான் நேரடியா ஆக்ஷன்ல இறங்கணும். அந்த வீட்டுலதான் பணம் இருக்கு, அங்க போய் தேடினா கிடைச்சிடும். அதுக்குதான் இந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸ் கெட்டப் அப்படின்னு முத்து சொல்ல சிரிக்கிற ஸ்ருதி, இன்ட்ரெஸ்டிங், இதுவும் நல்ல ஐடியா தாங்கிறாங்க. ஏய் நீ வேற அவனை சும்மா ஏத்தி விடாத. முத்து, இது விளையாட்டு கிடையாதுடா. நாளைக்கு நாம மாட்டிக்கிட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். நாம பண்றது பெரிய கிரைமா இருக்குங்கிறாரு ரவி. இவன் ஒருத்தன் எல்லாத்துக்கும் பயப்படுவான். ஏய் இதெல்லாம் த்ரில்லிங்கா தான் இருக்கும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆ மாட்டினா ஜெயில இன்னும் த்ரில்லிங்கா இருக்கும் அப்படின்னு ரவி சொல்ல, போடாங்கிறாங்க ஸ்ருதி. கரெக்ட் தான் ரவி, நம்மள வருமான வரித்துறைனா யார் தான் நம்புவாங்க? அதுக்கு ஐடி கார்டு எல்லாம் வேணும்லங்கிறாரு செல்வம். டேய் அதெல்லாம் நான் பக்காவா ரெடி பண்ணிட்டேன்டா, நான் எத்தனை படம் பாக்குறேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படிங்கிற முத்து முறைச்சு பாத்துட்டு இருக்க Meena கிட்ட திரும்பி, ஆமா Meena, அந்த படத்துல கூட அப்படிதான் ஆபீசர் மாதிரி போய் ஏமாத்துவாங்க, அதுல என்னெல்லாம் செட்டப் இருக்கும்னு நல்லா பாத்து வச்சுட்டேன். எல்லாருக்கும் கார்டு அடிக்க சொல்லிட்டேன். பிரிண்டிங் கடை வச்சிருக்கான்ல நம்ம ரவி, அவன் அடிச்சு குடுக்கறேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு முத்து சொல்ல, வாவ் கிரேட்டுங்க, அப்புறம் என்ன, ஐடி கார்டு இருந்தா போதும் போய் பண்ணிடலாங்கிறாங்க ஸ்ருதி. ஏங்க சிந்தாமணிக்கு தான் உங்களை தெரியுமில்ல, முகத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிட மாட்டாங்கன்னு Meena கேக்குறாங்க. அதெல்லாம் கரெக்ட் தான் Meena, அதுவும் சிந்தாமணி எல்லாம் அவ்வளவு ஈஸியா ஏமாந்து போற ஆளெல்லாம் இல்ல. அதனால நாங்க அங்க போற நேரத்துல அந்த அம்மாவை பார்வதி வீட்டுக்கு போக வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். அப்புறம் அவங்க கூட இருக்கிறது எல்லாமே ரவுடி பசங்க, பொறுக்கி பசங்க. அவங்களுக்கு படிப்பறிவெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம கிட்ட எதுவும் கேட்க மாட்டாங்க, எது சொன்னாலும் நம்பிடுவானுங்க. மிஞ்சி போனா சிந்தாமணிக்கு போன் பண்ணுவாங்க அப்படின்னு முத்து சொல்ல, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸ் வந்த உடனேயே எல்லாரோட போனையும் வாங்கி வச்சிடுவாங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ள ஜாமரும் செட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருந்து யாரும் யார் கூடயும் கம்யூனிகேட் பண்ண முடியாது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சூப்பர் பலகுரலு, நீ தான் இங்க கரெக்டா இருக்கிற. சரி இப்ப நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன். இப்ப நமக்கு இன்கம் டாக்ஸ் அதிகாரியா நடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் யோசிக்கிறாங்க. மனோஜ் இதுக்கு சரியா இருப்பான்டா, அவனை பார்த்தாதான் ஒரு ஆபீசர் மாதிரி இருக்கும் அப்படின்னு ரவி சொல்ல, ம்ஹும், அவன் சரிப்பட மாட்டான்டா. அவனை கூட்டிட்டு போனா காரியத்தையே கெடுத்துருவான்டா. அப்புறம் அவன்கிட்ட இதெல்லாம் சொன்னா அவன் வரவும் மாட்டான். அதனால அவன் தேவையில்லை. லுக்கெல்லாம் ஓகே தான், ஆனா அவன் இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப மக்குடா. பேசாம நீ இன்கம் டாக்ஸ் அதிகாரியா இருந்துறேன்னு ரவிய பார்த்து சொல்றாரு Muthu. No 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 no, நான் தான் அந்த ஆபீசர் ரோலுக்கெல்லாம் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு ஸ்ருதி முன்னாடி வந்து கெத்தா நிக்க, யாரு நீயா அப்படின்னு கையை தட்டி விட்டுட்டு ரவி கேக்குறாரு. பார்த்தா காலேஜ் பொண்ணு மாதிரி இருக்க, உன்னை போய் ஆபீசர்ஸ்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? ஆளுக்கேத்த ரோலா வாங்கிக்கோ அப்படின்னு ரவி சொல்ல, ஆமா இவன் மட்டும் பாக்குறதுக்கு அமெரிக்கன் பிரசிடென்ட் மாதிரி இருக்கான். ஏய் நான் ஒரு அளவுக்கு கரெக்டா நடிச்சிடுவேன். நான் எத்தனை படத்துக்கு டப்பிங் பேசியிருக்கேன் தெரியுமா? அதனால எனக்கு எப்படி பேசணும்னு கரெக்டா தெரியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல முத்துவோட முகத்துல லைட்டா சிரிப்பு வருது. மண்டே ப்ரோமோவுல சிந்தாமணி வீட்டுக்குள்ள இவங்க 4 பேர் வந்திருக்காங்க. நாங்க வருமான வரித்துறையில இருந்து வந்திருக்கோம், இதோ பார் அப்படின்னு முத்து வாலண்டியரா ஐடி கார்டு எடுத்து அங்க இருக்க வீட்டு வேலைக்காரங்கிட்ட காமிக்கிறாரு. அவங்க எல்லாம் அப்படியே உறைஞ்சு போய் நிக்க, மஞ்சள் கலர் பை 5 கட்டு அப்படியே ஒரே பண்டிலா சுத்தி ரப்பர் பேண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு முத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு ரவிக்கிட்டையும் ஸ்ருதி கிட்டையும். சிந்தாமணி கார்ல போயிட்டு இருக்காங்க. வயிறு ரொம்ப வலிக்குதுடா அப்படின்னு அல்ல கை கிட்ட சொல்ற சிந்தாமணி, அண்ணே நீங்க வண்டியை வீட்டுக்கே திருப்புங்கன்னேங்கிறாங்க. வீட்டுல முத்து சிந்தாமணியோட வார்ட்ரோப்ல இருந்து அந்த மஞ்ச பைய எடுத்துடுறாரு. கார்ல வர சிந்தாமணி கொஞ்சம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முத்து பணத்தை கொண்டு வந்து ரவி செல்வம் இருக்க இடத்துல காமிச்சு, பணம் கிடைச்சிருச்சு இந்த பாருங்கடா அப்படின்னு காட்டிட்டு இருக்காரு. Meena சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி, இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல இருந்து உன் வீட்டுல வந்து பணத்தை எடுத்துட்டு போயிருப்பாங்களே அப்படின்னு சொல்ல, ஏய் அது எப்படி உனக்கு தெரியும்னு சிந்தாமணி பல்ல கடிச்சிட்டு கேக்குறாங்க. வந்தது ஏன் வீட்டு ஆளுங்க அப்படின்னு Meena சொல்ல, சிந்தாமணி கோவத்திலையும் பயத்திலையும் அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.